அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் ஏசு எருசலேமுக்குச் சென்றார் கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார் அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னியவர்கள் எல்லாரையும் கோவிலிருந்து துரத்தினார் ஆடு மாடுகளையும் விரட்டினார் நாணயம் மாற்றுவோரின் சில்லறைக் காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார் அவர் புறா விற்பவர்களிடம் இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார் அப்போது அவருடைய சீடர்கள் உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவுகூர்ந்தார்கள் யூதர்கள் அவரைப் பார்த்து இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக அவர்களிடம் இக்கோவிலை இடித்துவிடுங்கள் நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார் அப்போது யூதர்கள் இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள் ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவுகூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு